திருத்தணி நகராட்சியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் அமைச்சர் ஆர். காந்தி ஆய்வு செய்து பயனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சிக்குட்பட்ட பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் தலைமையில் இன்று நடைபெற்றது. நகராட்சித்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை உட்பட பல்வேறு துறைகள் சார்பில் முகாம்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இதில் நகராட்சிக்குட்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாற்றம், அரசு நலத்திட்ட உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ்கள் கேட்டு மனுக்கள் வழங்கப்பட்டது. முகாமில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டு ஆய்வு செய்து விண்ணப்பித்தவர்களில் தகுதியான நபர்களுக்கு வருவாய்த்துறை சார்பில் சான்றிதழ்களை வழங்கினார். முகாமில் பங்கேற்று பொதுமக்கள் வழங்கிய 500க்கும் மேற்பட்ட மனுக்கள் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு 30 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், நகரமன்ற தலைவர் சரஸ்வதி பூபதி உட்பட அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.